அன்புக்குரியவர்களே, ரமதானின் மூன்று பகுதிகளில் இரண்டாவது பகுதியை மன்னிப்புக்காக வைத்திருந்தான். இது ஒரு அழகான ஒழுங்குமுறை, ஒரு தர்த்தீபை எங்களுக்கு கற்றுத்தருகிறது. ஒரு மனிதனின் அன்பு கிடைத்துவிட்டால் மன்னிப்பு என்பது அடுத்தபடியாக கிடைக்கும். இந்த மன்னிப்பு என்பது சொல்வார்கள், இந்த உலகத்திலே ஆக பலம் வாய்ந்த இரண்டு ஆயுதங்கள் இருக்கிறது. The most powerful weapon in the world. இரண்டு இருக்கிறது. ஒன்று அன்பு, இன்னொன்று மன்னிப்பு. வாளால் கூர்மையான ஆயுதங்களால் செய்ய முடியாத காரியத்தை கூட கல் நெஞ்சம் பிடித்த மனிதர்களிடம் கூட அன்பை காட்டி மன்னிப்பை கொடுத்து அவர்களிடம் சாதிக்கலாம். இப்படி அல்லாஹ் மன்னிப்போடு வந்திருந்த காலம்தான் மக்ஃபிரத்துடைய காலம். நாங்கள் பார்த்தால் அந்த நடுப்பகுதியிலே மஸ்ஜிதுகள் கொஞ்சம் காலியானதை நாங்கள் பார்க்கிறோம். இதனுடைய அடையாளம் என்னவென்றால், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், முதல் பத்தில் அல்லாஹ்வின் ரஹ்மத்துக்கென்றே ஒதுக்கியிருந்த அந்த பத்திலே யார் முறையாக அல்லாஹ்வின் அன்பை அடையவில்லையோ அவர்கள் நடுப்பத்திலே அமலில் தவறு விடுகிறார்கள். மஸ்ஜிதுக்கு அவர்களை காணவில்லை. அன்பு கிடைத்தால் மன்னிப்பு கிடைக்கும். இதுதான் யதார்த்தம். இன்னும் சந்தர்ப்பம் தப்பிப்போகவில்லை. இதோ இப்போது இருக்கிறோம் கடைசி பத்தில் அன்பும் மன்னிப்பும் மிகுந்த ஒரு நரக விடுதலையோடு இருக்கிறோம். இது மன்னிப்புக்கான காலம். கெஞ்சி கதறி மன்னிப்பை அடையும் இது தருணம். அடுத்த ரமலானில் இருப்போமோ இல்லையோ தெரியாது. அதற்கு முன்னால் தௌபத்துன் நசீஹா, உண்மையான ஏற்றுக்கொள்ளப்பட்ட தௌபாவோடு போக வேண்டும். மன்னிப்பு இரண்டு வகையில் இருக்கிறது. அந்த இரண்டு வகையிலும் மன்னிப்பை அடைவோம். அல்லாஹ்விடமும் மன்னிப்பு கேட்போம். யாருக்கெல்லாம் தப்பும் தவறும் குறையும் செய்திருக்கிறோமோ அவர்களிடத்தில் 100க்கு 100 பூர்த்தியாக மன்னிப்பை எடுப்போம். எனவே தப்பிப்போன ரஹ்மத்தையும் தப்பிப்போன மக்ஃபிரத்தையும் இந்த பத்தில் தப்ப விடாமல் நாங்கள் பயன்படுத்தி கொள்வோம். முறையாக பெருநாளை அடையும் போது சுத்தமான ஒரு மனிதனாக, அன்று பிறந்த பாலகனின் வெற்று காகிதத்தை போல நாங்கள் எங்களோட மன்னிப்பு அடைஞ்சு கொள்வோம். அப்போது தான் இந்த ரமதான் எனக்கும் உங்களுக்கும் நல்ல பாடத்தை தந்துவிட்டு சென்றிருக்கிறது.